Root three by two plus i by two whole power five plus root three by two minus i by two whole power five is equal to minus root three என காட்டுக. ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த root three by two plus i by two அப்படிங்கிறத வந்து என்னென்னா ஒரு அதாவது போலார் ஃபார்ம்க்கு எழுதுகிறோம், அதாவது துருவ வடிவத்தில். ஸோ அதுக்கு வந்து என்னது r cos theta plus i sine theta. Okay, so அப்போ ஆர் அப்படிங்கிறது என்னது, இதனுடைய மட்டு மதிப்பு square root of root three by two the whole square plus one by two the whole square. So this is equal to square root of இது மூணு பை நாலு கூட்டல் ஒன்று பை நாலு, அதாவது இது முக்கால், இது வந்து கால் அப்படிங்கும்போது இது வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று is equal to ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் alpha is equal to tan inverse of modulus of y by x. இங்கே tan inverse of modulus of இங்கே y by x அப்படிங்கிறது என்னது, y அப்படிங்கிறது ஒன்று பை ரெண்டு, x அப்படிங்கிறது என்னது ரூட் த்ரீ பை ரெண்டு. So this is equal to tan inverse of ஒன்று பை ரூட் மூணு. இது வந்து என்னது நமக்கு முப்பது டிகிரி. முப்பது டிகிரி அப்படிங்கிறது என்னது நமக்கு பை பை சிக்ஸ். ஸோ இதில் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ரூட் மூணு பை ரெண்டு ப்ளஸ் ஐ பை ரெண்டு is equal to ஒன்று பெருக்கல் நமக்கு cos pi by six plus i sine pi by six. Okay, இது வந்து என்னது ரெண்டுமே பாசிட்டிவ் அப்படிங்கிறதுனால இது வந்து முதல் கால் பகுதி. ஸோ அதனால வந்து theta is equal to alpha. Okay, theta is equal to alpha. So அதை வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கிறோம். அதே போல் நாம் வந்து இதை வந்து ப்ரொசீட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா root three by two minus i by two is equal to cos pi by six minus i sine pi by six. So இது வந்து என்னது e power i pi by six, இது வந்து e power minus i pi by six. Okay, so நமக்கு இப்போ நிறுவுகன்னு எப்பயுமே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடை தான் எடுத்து எழுதி சிம்ப்ளை பண்ணுவோம். ஸோ அதே போல் தான் நம்ம பண்ண போகிறோம். இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடு அப்படிங்கிறது என்னது, இங்கே root three by two plus i by two whole power five plus root three by two minus i by two whole power five. So this is equal to e power i pi by six whole power five plus e power minus i five by six whole power five. So De Moivre தேற்றப்படி அடுக்கு விதிப்படியும் இது டைரெக்டாக வந்துடும். So e power i five pi by six plus e power minus i five pi by six. Okay, so இது வந்து என்னது? Cos five pi by six plus i sin five pi by six. Okay, plus இது வந்து இது வந்து cos five pi by six minus i sin five pi by six. Okay, so this is equal to இங்க plus i sin minus i sin cancel ஆயிரும். So this is equal to two times cos of five pi by six. So five by six அப்படிங்கிறது என்ன அப்படின்னா five by six அப்படிங்கிறது நமக்கு முப்பது டிகிரி. ஸோ ஐ மூணு பதினஞ்சு நூற்றம்பது டிகிரி அப்படிங்கும்போது அது இரண்டாவது காற்பகுதியில் வந்து அமையும். ஸோ அதனுடைய மதிப்பு வந்து என்ன அப்படின்னா ரெண்டு காஸ் ஆஃப் ரெண்டு காஸ் ஆஃப் இங்கே வந்து இரண்டாவது கால் பகுதிக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா நமக்கு பை மைனஸ் நமக்கு pi by six. Okay, so அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது கால் பகுதியில் வந்து என்னது காஸ் வந்து மைனஸு. ஸோ மைனஸ் ரெண்டு cos of pi by six. So minus ரெண்டு காஸ் பை பை சிக்ஸ் அப்படிங்கிறது என்னதுன்னா நமக்கு ரூட் மூணு பை ரெண்டு. ஸோ இங்கே ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு தேவையான ரூட் மூணு தான் இங்கே ஆன்சர், மைனஸ் ரூட் மூணு. ஸோ இதுதான் வந்து right hand side value. So hence prove. So அதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம ப்ரூவ் பண்ணியாச்சு. That's all.